தன்னை தலைவனாக்கிய பெருமகன் Karunanidhi தான் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். ஈழத் தமிழர்களை சிறப்பு முகாம்களில் அடைத்திருப்பதை கண்டித்து திருச்சியில் naamtamilarkatchi சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் Seeman கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஈழத் தமிழருக்கு ஆதரவாக பேசியதற்காக அடிக்கடி கைது செய்து சிறையில் அடைத்த பெருமகன் ஐயா Karunanidhi தான் தன்னை தலைவனாக்கியவர் என்று Seeman குறிப்பிட்டுள்ளார்.
மதிப்பிற்குரிய ஐயா Karunanidhi அவர்கள் செய்த ஒரு நற்காரியம் என்னவென்றால், புழலில் என்னை அடைத்துவிட்டு அவசர அவசரமாக திருப்பி என்னை வேகமாக அழைத்து வெளியிலே வந்து வண்டியிலே ஏற்றி வேகமாக ஓடி வேலூர் சிறையில் அடைத்ததுதான் ஒரு வாழ்க்கையிலே எனக்கு செய்த ஒரு நற்காரியம் என்று நான் கருதுகிறேன். நம் தலைவர் அவர்களை தமிழ் சமூகம் தலைவராக ஏற்கல. சிங்களன் அவர் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் விலை அறிவித்து சுவரொட்டி ஒட்டி இந்த பதினெட்டு வயசு பையன்தான் உங்கள் இனத்தின் தலைவன் என்று அடையாளம் காட்டினான். என்னை நான் ஒன்றும் தலைவனாகல, நீங்களும் என்னை தலைவனாக ஒரு அண்ணனாகவோ வழிகாட்டியாகவோ இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் நீங்க ஒன்றும் ஆக்கலை. ஆக்கின பெருமகன் ஐயா Karunanidhi அவர்கள்தான். சும்மா இருந்த பையன் பேசும்போது அவனை தூக்கி தூக்கி ஜெயிலில் போட்டு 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 அவனுக்கு தேளுக்கு கொடுக்கு முளைச்ச மாதிரி முளைச்சிட்டு. அப்படி அந்த சிறையில் அடைத்த போதுதான் தம்பிகளோடு நெருங்கி பழகிற வாய்ப்பை பெற்றேன். எண்ணற்ற பேருக்கு தமிழ் நாட்டுக்குள்ளே இருக்கிற பெரியவர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, இலக்கியவாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஓ, இந்த சிறையில் தான் அவர்கள் இருக்கிறார்களா என்பது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.